Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ வியூஸ் சரியாக போகிறதில்ல, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து பாரதியிலேருந்து மொத்த குடும்பமும் வந்து பசிக்குது, மதியம் சாப்பாடு கேட்டோம் அந்த அவங்கக்கிட்ட, இப்போ வரைக்கும் சாப்பாடு கிடைக்கலையே அப்படின்னோடனே சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த வேலைக்காரங்க வந்து வராங்க. வந்தோடனே வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அட்லீஸ்ட் தனா வந்து சொல்கிறாங்க, மத்தியான சாப்பாடாக சாயந்தரமாவது போட்டாங்களே அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் வாங்க, அட்லீஸ்ட் இப்போயாவது சாப்பாடு ரெடி பண்ணிங்களே, சீக்கிரம் வந்து இலையில போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே மரகதம், தனம், பாரதி எல்லாம் ஒரு சைடு உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் ரத்னம், மணி எல்லோரும் உட்காந்துருக்காங்க. தமிழ் வந்து கரெக்டாக சாப்பாடை எடுத்து ப பசிக்குதுன்ட்டு வந்து வாயில் வைக்கிறாங்க. வச்சோன்னே வந்து நல்லாவே இல்லை சூன்னு துப்பிடுறாங்க. என்னாச்சு நல்லா இல்லையா அப்படின்னு பாரதி கேட்டோன்னே, ஆமாம்மா ரொம்ப நல்லாவே இல்லை, ரொம்ப உப்பு கரிக்குதுமா அப்படின்னு சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னா சாப்பிட முடியல பாரதி இல்லை. ஏங்க சாப்பாடு இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதெல்லாம் நாங்கள் ஒழுங்காக தான் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு இதுவே ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி பேச்சு பேசினோன்னே செம்ம கடுப்பாயிடுறாங்க. ஏன் மணி வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க, காரம் தாங்க முடியாமல் தவிக்கிறாப்புல. என்ன மாப்பிள்ள ஆச்சு அப்படின்னு ரத்தனம் கேட்டோன்னே, சாப்பாடு வந்து ரொம்ப காரமாமா முடியலை, இவங்களுக்கு வேணுன்ட்டே வந்து உப்பும் சரி காரமும் சரி நம்ம கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக சாப்பாடு பண்ணுற மாதிரியே இருக்குது, இது எதுவுமே சரியாக படலை, எல்லாமே ஆதி தான் பண்ணுறான் அப்படின்னு கோவத்தில் வந்து சாப்பாடாமல் எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பாரதி கிட்ட வந்து சொல்கிறாப்புல ரத்னம், இங்கே பாருமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஏன் நம்ம உள் மனசு சொல்லுது நிச்சயமாக ஆதி தம்பிக்கு தெரியாமல் தான் எல்லாமே நடக்குது, அதனால் வந்து நீ முதல்ல வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஆதி தம்பிக்கிட்ட முதல்ல சொல்லு, இங்கே இந்த மாதிரிலாம் நடக்குதுங்கிற விஷயத்த சொல்லு, அதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி தம்பி ஒரு நடவடிக்கை எடுப்பாப்புல, அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை தன்னால் கிடைக்கும் அப்படின்னோடனே கிடைக்கும் கிடைக்கும் காலையிலேருந்து மரகதம் வந்து சொல்கிறாங்க, இது வரைக்கும் ஒரு வாய் சோறு கூட நிம்மதியாக திங்க முடியல, வந்ததுலேருந்து வெறும் அவமானம் அசிங்கம் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்னடான்னா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு பாரதி வந்து ஃபோனை போட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையும் எப்படியும் சொல்லிடுவாங்க. இது ஸ்வேதா கிட்ட அந்த வேலைக்காரங்க ஃபோனை போட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி காலையிலேருந்து நீங்கள் சொன்னபடி எல்லாமே சாப்பாடுலேருந்து எல்லா விஷயங்களும் வந்து அவங்கள வந்து எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் பேச முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நான் பேசிட்டேமா அப்படின்னு, வெரி குட் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க நம்ம ஸ்வேதா. இந்த விஷயம் இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஆதிக்கு வந்து எப்படியும் பாரதி வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு ஸ்வேதாவை திரும்பி போய் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு ஆதி வந்து பலார் பலார்னு கண்ணா புண்ணான்னு ஸ்வேதாவை அடிக்க போகிற சீனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படியும் டேரக்டர் சார் வந்து அந்த சீனுக்கு வச்சிருவாங்க. யாரெல்லாம் அந்த சீன் வந்து ஸ்வேதா அடி வாங்குறத ஆதிக்கிட்ட பார்க்கணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.